தான் கஷ்டம் வருது, சோதனை வருது. இந்த நேரத்துல நாங்க பொறுமையாக இருக்கிறது. அதே போல அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கஷ்டத்திலிருந்து விடுப விடுபடுவதற்காக வேண்டி பல வழிமுறைகளை கற்றுத்தந்தாங்க. அதுல ஒன்று தான், யாரு சூரத்துல் வாக்கியாவை வளமையா ஓதுவாங்களோ வறுமையுடைய வாயில் மூடப்படும். அதே போன்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆக்களை கற்றுத்தந்தாங்க. யார் தொழுகைக்கு பின்னால் இந்த துஆக்களை ஓதுவாங்களோ அவங்களோட வறுமைகளை கஷ்டங்களை நீங்கும். அதுல ஒன்று தான் இன்று பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சூரா தான். இந்த சூரா எவ்வாறு என்றா, இந்த சூறால ஒரு ஆயத்தீக்குது. அந்த ஆயத்தை நாங்க ஓதி எதிரிகளுக்கு, உதாரணத்துக்கு நாங்க பைக்ல போறோம், பைக்ல போற நேரத்துல போலீசால நிப்பாட்டுறாங்க. அந்த நேரத்துல இந்த ஆயத்தை ஓதி அவன முகத்துல ஊதினண்டா எங்கட தவறுகளை, அதாவது எங்கட பிழைகளை அந்த எதிரிக்கு முன்னால் அல்லாஹ் காட்ட மாட்டான். ஒரு கள்ளம் வீட்டுக்கு வாரான், இந்த ஆயத்தை ஓதி ஊதினோம் அல்லாஹ் எல்லாத்தையும் மாற்றி விடுவான். ஏன் இப்படி சொல்றேன்டா, அன்பு நபியவங்க அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு போக்குள்ள பார்த்தா வெளியில காஃபிர்கள் நபியவங்க ஒரு மண்புடி எடுத்து இந்த சூரா இந்த சூறால வரக்கூடிய ஆயத்தை ஓதி ஊதினாங்க. எல்லா காஃபிர்களுடைய கண்களும் குருடாவிச்சு. அதுல மிக முக்கியமான ஆயத்தான் வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தா வமின் ஹல்ஃபிஹிம் சத்தா ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். இது மிக முக்கியமான ஆயத், எல்லா தேவைகளுக்கும் பொருத்தமான ஆயத். இதை மனனம் இடுங்க. அதுதான் என்ன சூறாவெண்டா சூரத்துல் யாசீன். சூரத்துல் யாசீன் சிறப்பு எவ்வாறுண்டா, அன்பு நபி அவங்க சொன்னாங்க, யாரு சூரத்துல் யாசீனை மௌத்தாக கூடியவர் மரண சக்கராத்துல இருக்கக்கூடியவரை கிட்ட வந்து ஓதுவாங்களோ, லதசூலுல் மலாய்க்கா ரஹ்மத்துல் மலாய்க்கா, மலக்குமார்கள் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் இறங்குவாங்க, அவருக்கு கலிமா சொல்ல இலகுவாக இருக்கும். அதே போன்று யாரு இரவுல சூரத்துல் யாசீன் ஒரு தடவை ஓதுவாங்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அது மட்டுமல்லாம யார் சூரத்துல் யாசீன ஒவ்வொரு நாளும் இரவுல ஓதி வருவாங்களோ அல்லாஹ் அவர்களை ஷஹீதுகளாக மரணிக்க செய்வான். அல்லாஹ் அவர்களை ஷஹீதுகளாக மரணிக்க செய்வான். மிக முக்கிய மிக பெரிய பாக்கியம் ஷஹீதண்டா உடனடி சுவர்க்கம் தான், எந்தவித கேள்வி கணக்கும் இல்லை. சூரத்துல் யாசீனை யார் ஓதி வருவாங்களோ அது போன்று தான் கஷ்டங்கள் சிரமங்கள் துன்பங்கள் வரக்கூடிய நேரம் சூரத்துல் யாசீன் ஓத வேண்டும். ஹதீஸ் வந்திருக்குது, இன்ன லிகுல்லி ஷையின் கல்புன், ஒவ்வொன்றுக்கும் இதயங்கள் இருக்குது. லிகல்பி குர்ஆன் யாசீன், குர்ஆனுடைய இதயம் யாசீன். இதயம் இல்லாட்டி ஒருத்தருக்கு வாழையிலா. ஆகவே இந்த இதயம் என்று சொல்லப்படக்கூடிய யாசீன் இது மிக பொக்கிஷமான ஒன்று. நாங்க கடைக்கு போறோம், வியாபாரத்துக்கு போறோம், சொந்த கடை இருக்குது, சூரத்துல் யாசீனை ஓதிறாங்க, கடையை திறந்தோம்டா அல்லாஹ் கடையில பரக்கத்தை உருவாக்குவான். அதே போன்று தான் லுஹாவுடைய தொழுகை, லுஹாவுடைய நேரத்துல கிப்லாவை முன்னோக்கி எங்களுடைய கஷ்டங்களை வறுமைகளை அல்லாஹ்ட்ட முன்னிட்டு சூரத்துல் யாசீனை யார் ஓதுவாங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கஷ்டங்களை நிவர்ச்சியாக செய்து தரு கொடுப்பான், கஷ்டங்களை இல்லாமலாக்கி கொடுப்பான். அது மட்டுமல்லாம குழந்தைகள் இல்லாதவங்க, சொத்து இல்லாதவங்க, அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க யாசீனை ஓதி ஓதி துஆ கேளுங்க, அல்லாஹ் துஆக்களை ஏற்றுக்கொள்வான். பலவிதமான வெற்றிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். ஆகவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான யாசீன் குர்ஆனை ஓது, யாசீன் சூராவை ஓதுவோம். அவஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தா என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்தமன விடுவோம். அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய பாக்கை அல்லாஹ்வுடைய கருணையையும் அடைவோம். புனிதமான யாசீனின் மூலமாக எங்கள் எல்லா தேவைகளையும் பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்த.